பாலக்கோட்டில் அனுமதிக்கப்பட்ட வழி தடத்தில் இயக்கப்படாத தனியார் பேருந்து பறிமுதல், அரசு பேருந்து இயக்க கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் தருமபுரியிலிருந்து பாலக்கோடு வழியாக கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூருக்கு ராஜம் என்ற தனியார் பேருந்து இயங்கி வருகிறது. இந்த பேருந்தானது கடந்த சில மாதங்களாக முறையாக கிருஷ்ணகிரி வழித்தடத்தில் இயக்கப்படாமல் இருந்து வருகிறது. இதனால் பயணிகள் அடிக்கடி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதுகுறித்து பயணிகள் மாவட்ட ஆட்சியர் சாந்தியிடம் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வட்டார போக்குவரத்து அலுவலர் தாமோதரன் உத்தரவின் பேரில் பாலக்கோடு மோட்டார் வாகன ஆய்வாளர் வெங்கடசாமி பேருந்தை பறிமுதல் செய்து அபராதம் விதிக்க மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்தார்.
சரி, நான் பாலக்கோடு. எங்கள் ஊர் வழியாக ராஜம் அப்படின்ற ஒரு தனியார் பேருந்து வந்து காவேரிப்பட்டினம் டு பாலக்கோடு ஒசூர் வழியாக இயக்கணும். இந்த பேருந்து வந்து குறிப்பிட்ட அனுமதி சீட்டில் இயங்கலை அப்படின்றதுக்காக பல தடவை வந்து நாங்கள் புகார் கொடுத்துட்டோம். சாலை மறியலும் செஞ்சுருக்கோம். தொடர்ந்து நாங்கள் பல புகார்கள் கொடுத்த பின்னாடியுமே பஸ் ஓனர் வந்து குறிப்பிட்ட வழித்தடத்தில் பேருந்து இயக்காமல் இருந்தார். இதை பற்றி பொதுமக்களும் நாங்களும் சேர்ந்து நிறைய தடவை வந்து பார் Palacode R T office and Dharmapuri R T office, collector office எல்லா இடத்துலையுமே நிறைய புகார்கள் கொடுத்தோம். புகார்களின் அடிப்படையில் விசாரித்து மாவட்ட ஆட்சியர் வந்து கே இன்பசேகரன் ராஜம் பேருந்து உரிமையாளர்கிட்ட வந்து குறிப்பிட்ட வழிச்சீட்டில் வந்து பஸ் இயக்கணும்னு சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமும் வந்து வழித்தடத்தில் அவர் பேருந்து இயக்கல. இதனால பதினஞ்சு நாள் பஸ்ஸோடைய அனுமதி சீட்டினை வந்து தற்காலிக இடைநீக்கம் செய்து வைத்திருக்காங்க. தற்காலிக இடைநீக்கம் செய்தால் மட்டுமே போதாது, பேருந்து வந்து குறிப்பிட்ட வழிநடத்துல இயக்கினா மட்டும்தான் சுத்தி இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு கிராம மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ள உதவியாக இருக்கும். சுத்தி இருக்கிற கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள், அதுக்கப்புறமா வேலைக்கு போற பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தொடர்ந்து இவர் வந்து பஸ்ஸை வந்து இயக்காம இருந்தாருன்னா பஸ்ஸோட பெர்மிட்டை கேன்சல் செய்து அரசு பேருந்து விடணும் அப்படின்னு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.